வணக்கம் உறவுகளை, மற்றும் ஒரு சூப்பரான செய்தி ஒன்று சன் டிவில டிஆர்பியை ஏற்ற வைத்த எதிர்நீச்சல் சீரியல் தற்போது முடிவுக்கு வந்துள்ளது. இது ஆடியன்ஸுக்கு பேரதிர்ச்சியான செய்தியாக இருக்கின்றது. வரும் 8ஆம் தேதியோடு இந்த சீரியல் முடிவுக்கு வர நிலையில அந்த நேரத்தில் சிங்கப்பெண்ணே ஒளிபரப்பாக உள்ளது. இந்த நிலையில திடீரென சீரியல் முடிவுக்கு வர காரணம் என்ன என்பதுதான் அனைவரின் கேள்வியாக உள்ளது. அதனைத் தொடர்ந்து சீரியலில் நடித்துக் கொண்டிருக்கும் சில பிரபலங்கள் ஒரு சில செய்திகளை பகிர்ந்துள்ளனர். அதன்படி மாரிமுத்து இறந்ததற்கு பிறகு சீரியலின் போக்கு சரியில்லை என்ற கருத்துக்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் சீரியலின் வெற்றிக்கு ஒருவர் மட்டும்தான் காரணம் என்பதை இயக்குனர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் அவர் தனக்கென ஒரு ஸ்டைலை வைத்து அந்த சீரியலை கொண்டு சென்றார். அதற்கேற்றாற் போல் சேனல் தரப்பும் அவருக்கான சுதந்திரத்தை கொடுத்திருந்தது. ஆனால் திடீரென மாரிமுத்துவின் மறைவு ஒரு சறுக்கலை கொடுத்தது என்னவோ உண்மைதான். இருப்பினும் திருச்செல்வம் அதை கண்டுகொள்ளாமல் தான் நினைத்தது போல சீரியலை கொண்டு சென்றார். ஆனால் சேனலுக்கு தொடர்ந்து வெளிவந்த ரசிகர்களின் கமெண்டுகள் அதிருப்தியை கொடுத்திருக்கின்றது. அதனால் காட்சிகளில் சில மாற்றங்கள் செய்ய சொல்லி சேனல் தரப்பு இயக்குநரிடம் கூறியிருக்கிறது. மேலும் அவரை சுதந்திரமாக செயல்பட விடாமல் பல இடையூறுகள் செய்ததாக சொல்லப்படுகின்றது. அதைத் தொடர்ந்து இயக்குநருக்கு சில வாரங்களுக்கு முன் ஒரு மெயில் வந்திருக்கிறது. அதை பார்த்த பிறகுதான் அவர் சீரியலை முடிக்க வேண்டும் என்ற முடிவுக்கே வந்திருக்கிறார். அப்படியென்றால் அவர் சுயமரியாதையை சீண்டும் விதமாக சேனல் தரப்பு ஏதோ சொல்லியிருக்க வேண்டும். அதனாலேயே தற்போது எதிர்நீச்சல் சீரியலுக்கு சுபம் போடப்பட்டுள்ளது. சரி, யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.